இந்த உலகத்திலே இல்லாத ஒரு அனிமலை பத்தி கரைச்சி குடிச்சு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண ஒரு சூப்பர் ஹீரோ தான் பார்க்க போறோம்.
நீங்க இன்னைக்கு என்ன பண்ணி காட்ட போறீங்க?
ஹண்ட்ரட் டைனோசர் பத்தி சொல்லி காட்ட போறேன். அபிலிசோரஸ், அகிலசோரஸ், அகிலிசோரஸ், பராபசோரஸ், பேருசோரஸ்,
சூப்பரா பண்ணீங்க கோரஸ்.
கம்ப்ளீட்டா புரிஞ்சுக்கிட்டு பண்றான், ஏதோ மக்கப் பண்ணி பண்ணல. ஸோ அதுக்கே ஒரு பெரிய பாராட்டு.
என்னென்ன டைனோசருக்கு என்ன பேர் நம்ம லைட்டா தெரிஞ்சுக்கலாமா?
ஸ்பைனோசோரஸ், ஸ்டெகோசோரஸ், அம்மாசோரஸ்.
இதுக்கே இந்த மாதிரி பேரு?
அதுக்கு பேர் வைக்கலன்னா எதுவுமே தெரியாதுல்ல.
வேற லெவல் தான்.
ஆர்கேஜி நெய் வழங்கும் சூப்பர் ஹீரோஸ் ஞாயிறு தோறும் பகல் பன்னிரண்டு மணிக்கு மற்றும் இரவு ஏழு மணிக்கு.